இனிய வணக்கம். NOOL KAANCHI வழங்கும் சிறப்பு செய்திகள். நான் உங்கள் சோம். சான்றோர்களே, தோழர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கல்வியினால் வரக்கூடிய சிறப்பு. இந்த கல்வியை பத்திங்க எல்லாரும் பேசுவாங்க. நல்லா படி, அப்பதான் உனக்கு நல்லா வேலை கிடைக்கும், நல்லா படி நல்லா படிப்பாங்க. பொதுவா கல்வியை நல்லா படிப்பதனால் எந்த பலனும் இல்லை. அந்த கல்வியை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்களோ அதை பொறுத்தே உங்களுடைய வாழ்வு சிறப்பானதாக அமையும். இப்படி இருக்கையில நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள ஒண்ணு தோணும் இல்லையா? ஒரு சாதாரண ஒருத்தரை பார்த்தாலே பாருங்களேன், இப்போ நம்ம சைக்கிள்ல போயிட்டு இருப்போம், ஒரு பைக்கை பார்த்தோம்னா நமக்கு என்ன தோணும்? அடடா நம்மகிட்ட பைக் இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். அந்த பைக் ஓட்டுறவருக்கு கார் ஓட்டுறவரை பார்த்தா கார் நமக்கு இல்லையேன்னு தோணும். கார் ஓட்டுறவருக்கு வேற ஒரு பெரிய வண்டியை பார்த்தா அது நமக்கு இல்லையேன்னு தோணும். இந்த ஏக்கம் வரக்கூடாதுங்க. இந்த ஏக்கம் வருவதனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் தாழ்வு நிலை என்று சொல்வது. அதாவதுங்க, உயர்குடி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பத்து மாடி கட்டி இருக்கிறவரு, ஒரு அரண்மனை மாதிரி வீடு வச்சிருக்கிறவரு உயர்குடி அல்ல. உயர்குடி என்பது கல்வியை சிறப்பாக பயன்படுத்தி அதனால் சிறிதளவும் பயன், அதாவது சிறிதளவும் பயனாலும் கூட உங்களுக்கும் பயன்படணும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பயன்படணும். அப்படி பயன்படுத்தி கூடியவர்கள் தான் உயர்குடி என்று நமது ஐம்பெரும் காப்பியங்கள்ல இன்னொரு நூலான வளையாபதி நூல்ல மிக அழகாக ஒரு சில வரிகள் மூலமாக எழுதியிருக்காங்க. நான் அந்த செய்தியில் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். அதற்கு முன்னாடி இந்த கல்வினால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம பொதுவா என்ன சொல்லுவாங்க, நம்ம அப்துல் கலாம் ஐயாவை தான் எல்லாரும் எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க. அதாவது அவர் சிறு வயதில் இருக்கும் பொழுதே நல்லா கல்வியை கற்று நல்லா ஒரு இந்திய நாட்டுக்கே பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு செய்ய இந்திய நாட்டுக்கே பாதுகாப்பாகவும் இருந்திருக்கிறார், ஜனாதிபதியாகவும் இருந்திருக்கிறார். அவரைத்தான் நம்ம சொல்லுவோம். இதே போல் பலர் இருக்காங்க. அதாவதுங்க, நீங்க இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்களேன், நல்ல திறமையா செயல்படுறாங்க. கல்வியை படித்து திறமையா செயல்படக்கூடிய ஒரே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய வாசிப்பு திறன் தான். இந்த வாசிப்பு திறன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதிகப்படுத்தணும். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இல்லங்களிலும் நீங்கள் சிறிய நூலகம் அமைக்க வேண்டும். நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும் பாடங்கள் எவ்வளவு சிறப்பானதோ அதே அளவுக்கு நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் அமைத்திருக்கும் நூலகத்தில் இருக்கக்கூடிய வேறு சில பாட நூல்களை நீங்கள் படிக்க வேண்டும்.
அது எதுவா வேணாலும் இருக்கட்டும். அப்படி படித்து நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்படி உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்வது, கல்வியின் மூலமாக நீங்கள் படிப்படியாக உயர்த்தி கொள்வது உயர்குடி என்று வளையாபதி நூலில் சொல்லியிருக்கிறார்கள். அந்த செய்யுள் உங்களுக்காக இதோ பாருங்க. உயர்குடி நனி உள் தோன்றல் ஊனமில் யாக்கை ஆதல் மாயவரு கல்வி கேள்வி தன்மையால் வல்லார் ஆதல். வல்லார் ஆதல் அதாவதுங்க, நீ கல்வியை நல்லா கற்றிட்ட கேள்வி கேட்டிருப்பா, கேள்வி கேட்டினா நீ வல்லவன் ஆயிருவ. வல்லார் ஆதல் தன்மையால், அதாவதுங்க பண்போடு வல்லார் ஆதல் அப்படிங்கிறாரு. பெரிதுணர் அறிவே ஆதல். உன்னுடைய அறிவை நீ பயன்படுத்து, அதுவே உனக்கு பெரிதுணர்வு அறிவே ஆதல். பேராரம் கோடல் என்றாங்கு அரிதவை, அது அரிதவைங்களாமா. பெறுகலோடு பெற்றவர் மக்கள் என்பார். ஆக நாம் கல்வியை பயன்படுத்த கற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் நாமும் உயர்குடியாக வாழ்ந்து காட்டுவோம். நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை தாருங்கள், ஒரு லைக்கும் கொடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.